நாரதரும் இணைந்து இந்த கால கணிதத்தை உருவாக்கினார்கள். இந்த அறுபது ஆண்டுகளை உருவாக்கினார்கள் அப்படிங்கிறது நம்ம நாட்டுல புராணங்கள் மூலமாக, இதிகாசங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகின்ற செய்தி.
அனைவரும் நிமிர்ந்து உட்காரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அங்கே நம்முடைய சிவ பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நமக்கு புத்தாண்டு ஜனவரி ஒண்ணு கிடையாது.
சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஜனவரி ஒண்ணு அப்படிங்கிறது அது ஐரோப்பிய நாடுகள், கிரிகோரியன் கேலண்டர்.
இந்த நேரத்திலே ஐந்து முறை நாம் அனைவரும் சிவபெருமானை தியானி, திருச்செங்கோடு அம்மையப்பனை தியானித்து ஓம் அப்படிங்கிற அந்த ஓம்கார அந்த உச்சாரணம் ஐந்து முறை அனைவரும் செய்ய அன்போடு கொள்கிறேன்.
அந்த ஜனவரி ஒண்ணு உலகத்தில் ஐரோப்பியர்கள், கிறிஸ்தவர்கள் எங்கே இருக்கின்றார்களோ அவர்கள் அதை பின்பற்றுவார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகள் கிறிஸ்து பிறந்தார்.
என்னோடு சேர்ந்து
கிறிஸ்து பிறப்பதற்கு முன்
நல்லா அகரம் உகரம் மகரம் மூன்று உச்சரிப்பும் வரணும். ஓம்காரம் சேர்ந்து சொல்லுவோமா? ஓ நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்கவே, நமச்சிவாய வாழ்கவே, நாதந்தாள் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, சனாதனம் வெல்கவே, ஹிந்து தர்மம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, சிவ செங்கோல் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நடராஜர் வெல்கவே, சிவன்கழல்கள் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே. மனம் குளிர கண் குளிர நாம் அனைவரும் சிவலிங்க திருமேனிக்கு நடைபெறுகின்ற அபிஷேகத்தை தரிசனம் செய்ய வேண்டுகிறேன். ஆனால் அதே நேரத்திலே நம்முடைய திருச்செங்கோடு தேசிய சிந்தனை பேரவை பதினோரு வருடங்களாக ஒரு சிவலிங்கத்தை தரிசித்து நாம் பூஜை செய்தாலே அது நமக்கு பல புண்ணியங்களை கொடுக்கும். ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்களை பூஜை செய்து தரிசனம் செய்து நாம் அனைவரும் இங்கே ஒரு நல்ல புண்ணியத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். பதினோரு வருடங்களாக இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக தேசிய சிந்தனை பேரவையால், இந்த தேசிய சிந்தனை பேரவையினுடைய நிறுவனர், தலைவர், ஆன்மீக சொற்பொழிவாளர், தலைச்சிறந்த சமுதாய தொண்டர், சிவத்தொண்டர் நம்முடைய திருநாவுக்கரசு அவர்கள் ஒரு நல்ல வாய்ப்பை இங்கே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதிலும் இன்றைக்கு மிகவும் முக்கியமான நாள். இன்னைக்கு என்ன நாள்? முக்கியமான நாள் என்ன சொல்லுங்க? சித்திரை ஒண்ணு. சித்திரை ஒண்ணு அப்படின்னு தமிழ் புத்தாண்டுங்கிறோம். இந்துக்களாகிய ஆகிய நமக்கு புத்தாண்டு இன்று துவங்குகிறது. இதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி காலமாக கடைபிடிக்கப்படுகிறது, சங்க இலக்கியங்களிலே இருக்கின்றது. இந்த சித்திரை மாதம் அப்படின்னாலே சூரியனுக்கு பவர் அதிகம். சித்திரை மாதம் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, சித்திரை நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும். வைகாசி மாதம்னு ஏன் சொல்றோம்? வைகாசி நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும். பௌர்ணமி எந்த நட்சத்திரத்துல வருதோ அந்த நட்சத்திரத்துடைய பெயர் தான் அந்த மாதத்துடைய பெயர். இப்பொழுது நமக்கு பிறந்திருப்பது குரோதி ஆண்டு. நமக்கு பிறந்திருக்கிற ஆண்டு பேர் என்ன? குரோதி ஆண்டு. அறுபது ஆண்டுகள். அதுக்கப்புறம் திரும்பவும் குரோதி ஆண்டு வரும். அறுபது ஆண்டுகளுக்கும் அறுபது பெயர் இருக்கு. எம்பெருமான் பகவான் கிருஷ்ண பரமாத்மாவும் நாரதரும் இணைந்து இந்த கால கணிதத்தை உருவாக்கினார்கள், இந்த அறுபது ஆண்டுகளை உருவாக்கினார்கள் அப்படிங்கிறது நம்ம நாட்டுல புராணங்கள் மூலமாக, இதிகாசங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகின்ற செய்தி. நமக்கு புத்தாண்டு ஜனவரி ஒண்ணு கிடையாது. ஜனவரி ஒண்ணு அப்படிங்கிறது அது ஐரோப்பிய நாடுகள், கிரிகோரியன் கேலண்டர். அந்த ஜனவரி ஒண்ணு உலகத்துல ஐரோப்பியர்கள், கிறிஸ்தவர்கள் எங்கே இருக்கின்றார்களோ அவர்கள் அதை பின்பற்றுவார்கள்.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்து பிறந்தார். கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறந்த பின் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நம்ம அப்படி இல்லை. கலியுகம் உருவாகி ஐயாயிரத்தி சில்லற வருடங்கள் ஆகுது. ஐயாயிரம் வருடங்களுக்கு மேல ஆச்சு. கலியுகம் எப்பொழுது? கிருஷ்ண பரமாத்மா மகாபாரத போர் அது முடிஞ்ச உடனே கலி பிறக்கிறது. நம்முடைய காலக்கணிப்பு மிகவும் பழமையானது, நுட்பமானது, அறிவியல் பூர்வமானது. ஆனா எல்லாம் இப்ப என்ன பண்றோம்னா, புத்தாண்டுன்னு வந்து நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு பலூனை வெடிச்சு இல்லைங்களா, சோடா பாட்டில ஓபன் பண்றது, எல்லாத்தையும் ஹாப்பி நியூ இயர் சொல்றது பன்னெண்டு மணிக்கு அப்புறம். நம்ம நாட்டுல புத்தாண்டு துவங்குவது என்பது சூரியன் நாளின் துவக்கமாக கணக்கு. சூரிய உதயம் தான் நம்ம நாளின் துவக்கம். நிறைய பேர் இந்த ஜனத்தாண்டா கொண்டாடுவது கிறிஸ்தவத்தும் அவங்க சர்ச்சில் கொண்டாடுறது நமக்கு ஆட்சேபணம் இல்லை. அவங்க நம்மளை ஆட்சி செய்த போது, ஆங்கிலேய வெள்ளையர்கள் கிறிஸ்தவர்கள் நம்மை ஆட்சி செய்த போது அவங்க வந்து இந்த ஒன்னாம் தேதி சம்பளம் கொடுக்கறத வச்சுக்கிட்டான், அவன் கேலண்டர் அவன் பின்பற்றினா, அதனால நாமளும் இப்ப வந்து அந்த கேலண்டரை பின்பற்றிட்டு இருக்கோம். உண்மையில் தமிழர்களாகிய நாம், இந்துக்களாகிய நாம், இந்தியர்களாகிய நாம் பின்பற்ற வேண்டிய கேலண்டர் எதுன்னா நம்முடைய இந்த சித்திரை ஒன்று, உகாதி, இந்த ரெண்டும் தான் நமக்கு வந்து வருடப்பிறப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த நள்ளிரவுல போய் புத்தாண்டு சொல்றது, ஹாப்பி நியூ இயர் சொல்றது, அதெல்லாம் நம்ம கலாச்சாரம் இல்லை. சித்திரை ஒண்ணுன்னா அன்னைக்கு அதிகாலையில கோயிலுக்கு போகணும், இறைவனை வழிபடணும். அதே நேரத்துல பஞ்சாங்கம் படிப்பாங்க, எல்லா கோயில்லையும் பஞ்சாங்கம் படிப்பாங்க. அந்த ஆண்டினுடைய பலன் சொல்லுவாங்க. இப்போ கொரோனா வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அந்த ஆண்டினுடைய பலன்ல கொடிய நோய் உலகத்திற்கு வருங்க, அந்த ஆண்டுல மழை பெய்யுமா, அந்த ஆண்டுல என்ன தானியம் கிடைக்கும், எல்லாமே நம்முடைய வெண்பா பாடல்கள் இருக்கு. இந்த குரோதி ஆண்டுக்கு ஒரு வெண்பா பாடல் இருக்கு. இதெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி நாம் நம்முடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கலாச்சாரம் சித்திரை ஒன்றை புத்தாண்டாக கொண்டாடுவது நம்முடைய கலாச்சாரம், இறை செய்வது நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, ட்ரெடிஷன். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்ப நாம வந்து பல விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. நமக்கு வந்து குழந்தைகள் தினம் அப்படின்னா நம்ம எதை சொல்றோம்னா, நேரு பிறந்த நாள குழந்தைகள் தினம்ங்கிறோம். நேரு பிறந்த நாள் நேரு பிறந்த நாள்னு கொண்டாடுங்க. நமக்கு குழந்தைகள் தினம் எதுன்னா கிருஷ்ண ஜெயந்தி தான் நமக்கு குழந்தைகள் தினம். அடுத்தது நமக்கு வந்து தொழிலாளர் தினம் அப்படின்னா மே ஒண்ணு தொழிலாளர் தினம் நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு மே ஒண்ணு தொழிலாளர் தினம் கிடையாது. நமக்கு விஸ்வகர்மா ஜெயந்தி என்னைக்கோ அன்னைக்கு தான் நமக்கு தொழிலாளர் தினம்.
நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு, நம்ம வந்து எல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். பிறந்த நாள் நம்ம வந்து நட்சத்திரப்படி தான் கொண்டாடணும். ஆனா பிறந்த நாள் எல்லாம் இப்ப ஆங்கில தேதிப்படி போட்டுக்கிறோம். திதியும் சமாதியானது குருமார்கள் பெரியவர்கள் அவங்கெல்லாம் இறைவன் திருவடியை அடைகின்றார்கள் இல்லையா, அந்த நட்சத்திரத்தை வச்சு அப்போ குரு பூஜை செய்வார்கள். நாம இப்ப நட்சத்திரம் பார்த்து பிறந்த நாள் கொண்டாடுறது இல்லை, ஆங்கில தேதிப்படி கொண்டாடுறோம். ஆனா அதெல்லாம் தவறு. இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நாம கடைபிடிக்கணும். நாம் உருவத்தில் தமிழர்களாக இந்தியர்களாக இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டுல அம்மா அப்பாவை கூட இறைவனை அம்மையே அப்பா ஒப்பிலா மணியேன்னு சொல்றாங்க. அம்மா அப்பான்னு கூப்பிடுறது இல்ல வீட்டுல. நமக்கு ஆங்கில ஆதிக்கம் தாக்கம் மம்மி டேடின்னு கூப்பிட்டு இருக்கோம். பிறந்த நாள் கொண்டாடும் போது எப்படி கொண்டாடுறோம்? ஆங்கில தேதிப்படி கேக் வெட்டி கொண்டாடுறோம், மெழுகுவத்தி வச்சு ஊதி அணைச்சு கொண்டாடுறோம். இதெல்லாம் நம்முடைய தேசியம் கிடையாது, கலாச்சாரம் கிடையாது, பண்பாடு கிடையாது. நம்மை அறியாமலே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இருக்கக்கூடாது. நாம் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு என்ன? மாதா பிதா குரு தெய்வம். நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு என்ன? அறம் பொருள் இன்பம் வீடு பேறு. இதுதான் நாம பின்பற்ற வேண்டிய நல்ல விஷயம். அந்த நல்ல விஷயம் நம்முடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு வருடமும் நாம எல்லோருமே இறை நம்பிக்கையாளர்கள், சிவபக்தர்கள். அதுவும் இந்த புண்ணிய பூமியாம் சிவபூமியாம் அம்மையப்பன் இருக்கக்கூடிய மாதொரு பாகன் வீற்றிருக்கக்கூடிய இந்த ஊர்ல பிறந்த நமக்கு இந்த சித்திரை ஒன்னாம் தேதி இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் தேசிய சிந்தனை பேரவையின் சார்பிலே. தேசிய சிந்தனை பேரவை இங்க தேசிய கொடியை முன்னிறுத்தி, தேசியம்னா என்ன? இந்தியா நமது நாடு. இந்த மூவர்ண கொடி நம்முடைய கொடி, காவி கொடி நம்முடைய தர்மத்தின் கொடி. இங்க இருக்கக்கூடிய காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, இதெல்லாம் நீரெல்லாம் கங்கை. சொல்லுங்க, நீரெல்லாம் கங்கை. சத்தமா சொல்லுங்க, நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி, மண்ணெல்லாம் திருநீரு, கல்லெல்லாம் சிவலிங்கம், தேசமே தெய்வம். நம்முடைய தேசத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய தேசம் புனிதமான தேசம். நம்முடைய தேசிய தலைவர்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு ஒன்றியம் அல்ல, இந்த நாடு திராவிடம் அல்ல, இந்த நாடு பாரத நாடு. பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீரதன் புதல்வர். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவோம். இதுதான் தேசிய சிந்தனை பேரவையினுடைய கொள்கை. அதனாலதான் நம்ம நாட்டில் இருக்கிற ஜோதிர்லிங்கங்களுக்கெல்லாம் உங்களை யாத்திரை அழைச்சிட்டு போறார். எல்லா காசி யாத்திரை அழைச்சிட்டு போனாரு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசி தமிழ் சங்கமம் நடத்தினாரு.
காசி தமிழ் சங்கமம் கங்கையும் இல்லாமல், கங்கை காவிரி இதெல்லாம் தென்னாட்டு கங்கைமாங்க காவிரியை. காவேரி மாதா இங்க வச்சிருக்கிறோம். இங்க வச்சிருக்கீங்களா? வச்சிருப்பீங்களா? காவிரி மாதா. இப்படி நமது நாட்டினுடைய நதிகள், நமது நாட்டினுடைய மலைகள், நமது நாட்டினுடைய புண்ணிய சேத்திரங்கள் இவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய பாடுபட்ட அந்த தலைவர்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நமது சமய சின்னங்களை போற்ற வேண்டும். ஒரு முஸ்லிம் அவர் குல்லா அணிஞ்சு முஸ்லிம்னு பெருமிதத்தோட வருவார். ஒரு கிறிஸ்தவர் சிலுவை அணிஞ்சு பெருமிதத்தோட வருவார். ஆனா இந்துக்களாகிய நாம் திருநீர் வச்சுதான் போகணும். நம்முடைய சமய அடையாளங்களோட இருக்கணும். நம்முடைய சமய சின்னங்களின் பெருமை அது மக்களுக்கு உணர்த்த வேண்டும். இது மாதிரி நல்ல நோக்கங்களோட தேசிய சிந்தனை பேரவை இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் எல்லாருமே நூறு சதவீதம் வாக்களிக்கணும். எல்லாருமே
நூறு சதவீத வாக்கு.
நல்லா சொல்லுங்க. நாம எல்லாரும் இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் நீங்க உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்க. உங்களுக்கு ஆனா ஓட்டு போடாம இருக்காதீங்க. நம்ம நாட்டுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை, ஜனநாயக கடமை, இந்த ஓட்டுரிமை வழங்க வேண்டும் என்று கிடைக்க வேண்டும்ங்கிறதுக்காக திருப்பூர் குமரன் தடியடி பெற்றிருக்கு. இந்த ஓட்டுரிமை நமக்கு கிடைக்கணும். பகத்சிங் தூக்கு மேடை ஏறி இருக்கான். இந்த ஓட்டுரிமைக்காக எத்தனையோ பேர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த ஓட்டை வந்து பணத்துக்காக, ஜாதிக்காக, மதத்துக்காக, சுயநலத்துக்காக, சாராயத்துக்காக, கோட்டுக்காக, கோழி பிரியாணிக்காக இதுக்கு ஓட்டு போடக்கூடாது. நாட்டுல நல்லது நடக்கணும், நல்லவங்களை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு முதல்ல இப்ப முஸ்லீம்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பாங்க. முஸ்லீம்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பாங்க. கிறிஸ்தவர்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பாங்க. இந்துக்களாகிய நாம், தமிழர்களாகிய நாம் ஓட்டுப்பதிவு எவ்வளவு ஆகுது? அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் தான். மீதி முப்பது சதவீதம் ஓட்டு போடவே வர்றதில்லை. ஆனா கேள்வி மட்டும் கேட்போம், நாட்டுல எதுவும் நல்லா இல்ல. நீ நல்லவங்களை தேர்ந்தெடுத்தா யதா ராஜா, அந்த காலத்துல சொல்லுவாங்க, மன்னன் எப்படி மக்கள் அப்படி. இப்ப இது ஜனநாயக காலம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர், நம்ம தானே தேர்ந்தெடுக்கிறோம். யதா பிரஜா ததா ராஜா. அப்ப நாமெல்லாம் நம்முடைய கடமையை செய்யாம, நாம் அந்த கடமையிலிருந்து தவறக்கூடாது. நாம் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும். அந்த உறுதிமொழி நீங்க எடுத்துக்கணும். ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது. வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம்.
அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். நம்முடைய தேசிய சின்னங்கள், தேசிய கொடியை மதிக்கணும், தேசிய தலைவர்களை மதிக்கணும், தேசிய சின்னங்களை மதிக்கணும். பாருங்க, தேசிய சிந்தனை பேரவை நான் வரும்போது கூட சொல்லிட்டு வந்தப்ப கோபுரம், அதுவும் பெருமாள் கோபுரம் இல்லைங்களா, திருப்பதி கோபுரம், கூடவே தாமரை வேற வச்சிருக்கீங்க, தேசிய மலர்.
திருப்பதி கோபுரம், தேசிய மலர்.
இந்த தேசிய சின்னங்கள், தேசிய மலர், இதையெல்லாம் நம்ம மதிக்கணும். அனைவரும் இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சித்திரை மாதம் குரோதி ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான நலன்கள், பலன்கள், நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஒரு சிவனை பூஜித்தாலே உங்களுக்கு மோட்சம். இங்க ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்கள், ஆயிரத்தெட்டு பேர் ஒன்னா உட்கார்ந்து நீங்கள் இந்த பூஜையை செய்கிறீர்கள். மிகப்பெரிய சிவபுண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இங்கே வந்து இங்கே வந்து நம்ம பெண்களை போற்றிருக்கோம். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் செல்வமகள் சேமிப்பு திட்டம், பேட்டி படாவ் பேட்டி பச்சாவ், பெண்களை பாதுகாப்போம். ஒரு பெண்மணியே இந்திய ஜனாதிபதியா பழங்குடியின பெண்மணியை உருவாக்கி இருக்காங்க. முக்கியத்துவம், பெண்களுக்கு அதிகாரம். இந்த சித்திரை ஒண்ணு முதல் நாளிலே நீங்கள் வந்து இவ்வளவு ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டீங்க. நிறைய பேர் இங்க எல்லாம் பேச இருக்காங்க, நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்க எடுக்குது. அதனால இந்த அளவிலே நானும் உங்களோடு இணைந்து வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.